мотрите, Teruah is onging with my அப்பா ஒரேலடா ஐ லவ் யூ ஹலோ உன் heart க பக்கமே மனம் எப்படி திரும்பி வருங்க கே என்னங்க மூஞ்சே பிரேம கொண்டவனே apple போன்ற கண்ணு பாதளை போன்ற உடம்பே சக்கே சம்பந்த இடல்கே சும்பமல கன்ன க ஆ சீமாவரா உனக்கி டேய் இந்த ராஜநாகத்த nick டேய் டேய் அசீமால்ல ஊடி

தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணனும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்